வணக்கம் கம்பீரமான சிம்ம ராசி நேயர்களே, 2026 புத்தாண்டு உங்களுக்கு எப்படி இருக்க போகுதுன்னு ஆவலோடு காத்துட்டு இருப்பீங்க. இந்த ஜனவரி மாதம் உங்க ஜாதக கட்டமே ஒரு போர்க்களம் போலவும் அதே சமயம் ஒரு வெற்றி மேடை போலவும் அமையப் போகுது. உங்க ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்துல குரு பகவான் அமர்ந்திருக்காரு. ஆனா அதே சமயம் 8ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கிறாரு. அஷ்டம சனி நடக்குது. ஜென்மத்துல கேது, 7ல ராகுன்னு காலசர்ப்ப கிரகங்களின் பிடியும் இருக்கு. இது எல்லாத்துக்கும் மேலா 5ஆம் இடத்துல உங்க ராசிநாதன் சூரியனோட புதன், சுக்கிரன், செவ்வாய் 3 பேர் இணையறாங்க. இவ்வளவு கிரக மாற்றங்கள் உங்களுக்கு சாதகமா பாதகமா? வாங்க ஆழமா பாப்போம். முதல்ல தொழில பாப்போம். சிம்ம ராசிக்கு 11-ல் குரு இருக்கிறது ஒரு ஜாக்பாட் அமைப்பு. 11ஆம் இடம் என்பது லாபஸ்தானம். இங்க குரு அமர்வதால் வருமானம் பல மடங்கு உயரும். கைக்கு வராதுன்னு நினைத்த பழைய பாக்கிகள், வராத கடன்களெல்லாம் தானாக வந்து சேரும். 11ஆம் இடம் என்பது உங்களோட ஆசைகள் நிறைவேறக்கூடிய இடம். குரு தனது பார்வையின் மூலம் உங்கள் திருமணத் தடையை உடைப்பார். காதல்ல இருக்கிறவங்களுக்கு உங்க காதல் கைகூடும். குழந்தை பாக்கியத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு நல்ல செய்தி நிச்சயம் உண்டு. வீட்டுல மங்கள சத்தங்கள் கேட்கும். சமூகத்துல பெரிய மனிதர்களின் நட்பு கிடைக்கும். உங்கள மதிக்காதவங்க கூட உங்களோட முன்னேற்றத்தைக் கண்டு அவங்களே உங்கள தேடி வருவாங்க. சொசைட்டில உங்களுக்கு ஒரு கெத்து உருவாகும். ஷேர் மார்க்கெட், ரியல் எஸ்டேட் அல்லது புதிய தொழில்னு எதுல முதலீடு செய்தாலும் அதுல நல்ல லாபம் கிடைக்கும். குறிப்பா கூட்டுத் தொழில் பண்றவங்களுக்கு நல்ல முன்னேற்றம் இருக்கும். அஷ்டம சனியால் ஏற்பட்ட மன உளைச்சல்லாம் இப்ப இருக்காது. பதற்றம் குறையும். எதை செய்தாலும் ஒரு தெளிவு பிறக்கும். உங்க வார்த்தைக்கு மத்தவங்க மதிப்பு கொடுப்பாங்க. நீங்க சொன்னா நம்புவாங்க, அத கேட்பாங்க. ஆனா ஒரே ஒரு செக் பாயிண்ட், வருமானம் வரும். அதே வேளையில அஷ்டம சனி இருக்கிறதால பணத்தை முதலீடு செய்யும்போது தெரிஞ்சவங்க கிட்ட மட்டும் டீல் வைங்க. தெரியாத புதிய நபர்களை நம்பி பெரிய தொகையை கொடுக்க வேண்டாம். அப்புறம் ஏமாற வேண்டி வரும். குருவோட பார்வையால பணப்புழக்கம் சரளமா இருக்கும். ஆனா 8ல சனி இருக்கிறதால ஒரு பக்கம் செலவு வந்தாலும் 11ல இருக்கிற குரு அந்த பணத்தை எங்கே இருந்தாவது கொண்டு வந்து உங்க கையில கொடுத்துடுவாரு. 5ல இருக்கிற சதுர்கிரக சேர்க்கை சூரியன், செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரன் இருக்கிறதால புது புது ஐடியாக்களை கொடுக்கும். சிம்ம ராசிக்கு இப்போ 8ல சனி இருக்கிறாரு. இங்கதான் நீங்க கொஞ்சம் நிதானமா இருக்கணும். சமீபத்துல ஒரு சிம்ம ராசி அன்பர் வந்திருந்தாரு. சார், என் மனைவி ரொம்ப பிடிவாதமா இருக்காங்கன்னு வருத்தப்பட்டாரு. அவருக்கு நான் சொன்னது, தம்பி, 8ல சனி இருந்தா மனைவி அதிகாரமா தான் இருப்பாங்க. ஆனா இப்போ 5ல 4 கிரகங்கள் கூடுறதுனால நீங்க ஒரு சின்ன அன்பை காட்டினாலே அவங்க உருகிடுவாங்கன்னு சொன்னேன். இந்த 15 நாள்ல உங்க வாழ்க்கை துணையோட சின்ன சலசலப்பு வரலாம். ஆனா 5ல இருக்கிற சுக்கிரனும் புதனும் அத உடனே சரி பண்ணிடுவாங்க. நான் தான் பெரியவன்கிற ஈகோவை மூட்டை கட்டி வைங்க. விட்டு கொடுத்தலே இந்த மாதத்தின் வெற்றி. சிம்ம ராசிக்கு 5ஆம் இடமான தனுசு ராசியில் சூரியன், செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரன் ஆகிய 4 கிரகங்கள் இணைவது ஒரு அபூர்வமான மற்றும் சக்தி வாய்ந்த அமைப்பாகும். இத சதுர்கிரக யோகம்னு சொல்லுவாங்க. இதோட பலன் என்ன அப்படின்னா, 5ஆம் இடம் என்பது புத்திஸ்தானம். இங்க ராசிநாதன் சூரியன் இருப்பதும் அதோட புத்திகாரகன் புதன் இணைவதும் புத ஆதித்ய யோகத்தை தரும். இதனால உங்கள் பேச்சுல ஒரு அதிகாரம் இருக்கும். எதையும் நுணுக்கமாக சிந்தித்து செயல்படுவீங்க. சூரியன் மற்றும் செவ்வாய் இணைவது உங்களை ஒரு சிறந்த நிர்வாகியாக மாற்றும். கடினமான முடிவுகளை கூட தைரியமாக எடுப்பீங்க. அரசியல்ல இருக்கிறவங்களுக்கு அல்லது உயர் பதவியில இருக்கிறவங்களுக்கு இது ஒரு பொற்காலம். சுக்கிரன் 5ல இருப்பதால கலை, இலக்கியம் அல்லது எழுத்துத்துறையில் ஆர்வம் பிறக்கும். சமூகத்துல உங்களுக்கான அந்தஸ்து மற்றும் புகழ் அதிகரிக்கும். பிள்ளைகளால் உங்களுக்கு பெருமை சேரும். அவங்களோட கல்வி அல்லது வேலையில் மிகச்சிறந்த சாதனைகளை செய்வாங்க. பூர்வீக சொத்துக்கள் மூலம் லாபம் வர வாய்ப்புண்டு. செவ்வாயும் சூரியனும் நெருப்பு கிரகம்னதால தேவையற்ற ஆவேசம் அல்லது முன்கோபம் வரலாம். இத தவிர்ப்பது நல்லது. சுக்கிரன் செவ்வாயுடன் இணைவதால் உணர்ச்சி வசப்பட்டு முடிவுகளை எடுக்க வேண்டாம். குடும்ப உறுப்பினர்களோட நிதானமாக பேசுவது உறவை பலப்படுத்தும். இந்த 4 கிரகங்களின் சேர்க்கை உங்கள் வாழ்வில் ஒரு பெரிய அங்கீகாரத்தையும் பொருளாதார முன்னேற்றத்தையும் பெற்றுத்தரும். அஷ்டம சனியின் தாக்கம் இருந்தாலும் இந்த கிரக அமைப்பு உங்களுக்கு ஒரு பாதுகாப்பு கவசமாக செயல்படும். அடுத்து 8ல சனி இருக்கிறதால தொழில்ல பார்ட்னர்ஷிப் வைக்கும்போது ரொம்ப கவனமா இருக்கணும். யாரையும் நம்பி பெரிய தொகைய கடனா கொடுக்காதீங்க. ஆனா ஷேர் மார்க்கெட் மற்றும் லாட்ரி போன்ற விஷயங்கள்ல எதிர்பாராத லாபம் கிடைக்க 11ல் இருக்கிற குரு உதவுவாரு. இப்போ உறவு முறைகளுக்கு வருவோம். 1ல் கேதுவும் 7ல் ராகுவும் இருக்கிறது உங்க மனசுலையும் உங்க வாழ்க்கை துணை மனசுலையும் சின்ன சின்ன குழப்பங்களை உருவாக்கும். 7ல ராகு இருக்கிறதால தேவையற்ற சந்தேகங்கள் வரலாம். ஆனா 5ல சுக்கிரன் இருப்பதாலையும் குரு பகவானோட பார்வை இருப்பதாலையும் அந்த பிரச்சனைய பேசி தீர்க்க முடியும். நான் சொல்றதுதான் சரின்னு பிடிவாதம் பிடிக்காதீங்க. 8ல சனி இருக்கப்போ குடும்ப ரகசியங்களை வெளியில சொல்லாதீங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போறதுதான் இந்த மாசத்தோட தாரமந்திரம். 5ஆம் இடம்தான் பூர்வ புண்ணியம் மற்றும் புத்திரஸ்தானம். இங்க 4 கிரகங்கள் ஒன்னா இருக்கிறது மிகப்பெரிய விசேஷம்.
குழந்தை பாக்கியம் இல்லாத சிம்மராசி தம்பதிகளுக்கு இந்த ஜனவரி மாசம் ஒரு வரப்பிரசாதம். குருவோட பார்வை 5ஆம் இடம் மேக திரிகோணமா படுறதால மழலை சத்தம் உங்க வீட்ல கேட்கப் போகுது. காதலர்களுக்கு இது ஒரு பரீட்சை காலம்னு தான் சொல்லணும். உங்க ராசிக்கு 5ல செவ்வாயும் சூரியனும் இருக்கிறதால காதல்ல வேகம் இருக்கும், ஆனா விவேகம் இருக்காது. ஆத்திரப்பட்டு வார்த்தைகளை விடாதீங்க. உங்க ஜென்மத்திலேயே கேது இருக்கிறதால நமக்கு இது செட் ஆகுமாங்கிற குழப்பம் வரும். குழப்பத்தை விட்டுட்டு மனசு விட்டு பேசுங்க. தேதி வாரியான பலன்கள் மற்றும் ஆரோக்கியம். ஜனவரி 1 முதல் 5 திடீர் வருமானம் வரும். பழைய நண்பர்களை சந்திப்பீங்க. ஜனவரி 5 முதல் 10 அஷ்டம சனியோட தாக்கம் தெரிய ஆரம்பிக்கும். வண்டி வாகனத்துல போகும்போது வேகம் வேண்டாம், அலைச்சல் அதிகமாயிருக்கும். ஜனவரி 11 முதல் 15 சுபகாரிய பேச்சுக்கள் ஆரம்பமாகும். ஆன்மீக பயணங்கள் போவீங்க. ஆரோக்கியம். 8ல சனி, 1ல் கேது இருக்கிறதால கால்வலி, முதுகுவலி அல்லது ஒவ்வாமை, அலர்ஜி வரலாம். சரியான நேரத்துக்கு சாப்பிடுங்க. தூக்கம் ரொம்ப முக்கியம். சிம்மராசி நண்பர்களே, 8ல சனி இருக்கிறதால நீங்க பயப்பட வேண்டாம். 11ல் இருக்கிற குரு உங்களை காப்பாற்றுவாரு. வெற்றி ரகசியம்: எந்த ஒரு முடிவையும் அவசரப்பட்டு எடுக்காதீங்க. பொறுமையா யோசிச்சு நிதானமா எடுங்க. பரிகாரங்கள்: சனிக்கிழமை அன்னைக்கு கால பைரவருக்கு இளநீர் அபிஷேகம் செஞ்சு வழிபடுங்க. அஷ்டம சனியோட வீரியம் குறையும். வியாழக்கிழமை தட்சிணாமூர்த்திக்கு மஞ்சள் துணி சாத்தி வழிபடுங்க. 1, 7ல ராகு கேது இருக்கிறதால மாதம் ஒரு முறை புற்றுள்ள கோவிலுக்கு போய் பால் ஊற்றி வழிபடுங்க. இந்த 2026 ஜனவரி உங்களுக்கு ஒரு பாடத்தையும் அதே சமயம் ஒரு பெரிய உயர்வையும் கொடுக்கும். நம்பிக்கையோட இருங்க. Astro Mithran சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.